ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது நேபாள நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயில்களை வரிசையாக தரிசனம் செய்து வருகின்றோம். தற்போது நாம் காண இருக்கக்கூடிய திருக்கோயிலானது மிக முக்கியமான ஒரு திருக்கோயில், அதாவது ஜானகி மந்திர். இந்த ஜானகி மந்திர் என்பது நேபாளத்தின் ஜனக்புரி என்ற இடத்தில் உள்ள இந்து கோயில். இது இந்து தெய்வமான சீதாவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது. கொய்ரி இந்து கட்டிடக்கலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். முற்றிலும் பிரகாசமான வெள்ளை நிறத்தில் கட்டப்பட்டு மிதிலா ராஜ்யத்தில் 1480 சதுர மீட்டர், அதாவது 15,930 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க கல் மற்றும் பளிங்கு கற்களால் ஆன மூன்றடுக்கு மாளிகையாகும். இந்த திருக்கோயில் 26/2015 நிலவரப்படி 2015 ஏப்ரலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கோயிலில் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததாக கருதப்படுகிறது. ஆக இந்த இடத்தில் நீங்கள்